Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது பெருசாக ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கானது. நம்மளுடைய வாழ்க்கையில் டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்போம். எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற ஒரு தாட் வரவே வராது. அப்படி ஒரு வேளை வந்துச்சு அப்படின்னா அதுக்கடுத்து நடக்க போகிற சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தலைமையில கொட்டி சொல்லும், டேய் இன்னும் நீ வாழ்க்கையில தெரிஞ்சிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குடா அப்படிங்கிற மாதிரி அந்த சம்பவம் நம்மளை வந்து புரிய வச்சிரும். மறுபடியும் வாழ்க்கையில கத்துக்க ஆரம்பிப்போம். இந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில கடைசி வரைக்கும் ஏதாவது ஒண்ண கத்துக்கிட்டே தான் இருக்க போறோம். ஆனா இப்ப நான் சொல்ல போற இந்த ஏழு விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க சரியா வாழ்றதுக்கான ஏழு தந்திரங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப முக்கியமானது. அது என்ன, உங்களுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் யூஸ் ஆகும், இதை கத்துக்கிட்டா உங்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போறோம். நம்பர் ஒன், எப்பவுமே உங்களுடைய மேல் அதிகாரி அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அதாவது ஒரு பர்சன் கிட்ட நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுடைய லீட் அப்படின்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்கள விட நீங்க ரொம்ப அறிவாளி அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலையுமே காட்டிக்கவே செய்யாதீங்க. அப்படி ஒரு வேளை நீங்க காட்டிக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல இருந்து நீங்க வேற இடத்துக்கு மூவ் பண்ணியிருப்பீங்க. இல்ல உங்களை பத்தி தவறான விஷயங்களை வந்து வெளியில சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல உங்களால நிம்மதியா வந்து வேலையை செய்ய முடியாது. இதை கண்டிப்பா நீங்க உணர்ந்திருப்பீங்க. இது என்ன நடக்கும் அப்படின்னா எப்பவுமே நம்மளுடைய லீடை விட நம்ம அதிகமாக நாலேஜ் இருக்கிற மாதிரி நம்ம பேச ஆரம்பிச்சாலோ இல்லை ஆட்டிடியூட் வந்து இருந்துச்சு அப்படின்னா நம்மளை டோட்டலாகவே வந்து மட்டம் தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடுவீங்க அப்படிங்கிற ஒரு பயம். அந்த இடத்த நீங்கள் பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பிளேஸ் இல்லாமல் போகும், அவங்களுடைய ஜாப் லெஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு பயம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற பிளேஸாக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய லீடை விட உங்களுடைய தலைவரை விட நீங்கள் அறிவாளியாக காட்டிக்காதீங்க. கடைசி வரைக்கும் அவருக்கு அடிபணிஞ்சே இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அதுக்கான நேரம் அப்படிங்கிறது ஒன்று வரும். அந்த மாதிரி இடத்துல அந்த மாதிரி டைமிங்ல நீங்க அவங்கள விட உயர்ந்தவங்க அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கோங்க. நம்பர் டூ, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நண்பர்களை முழுமையாக நம்பவே நம்பாதீங்க. என்னடா அது, நண்பர் தான் நமக்கு எல்லாமே, நண்பர்களை நம்பக்கூடாதுன்னு சொல்றானா அப்படின்னு யோசிக்காதீங்க. உண்மைதான். அதாவது நம்மளை யார் ஏமாற்ற முடியும், அதாவது நம்மளுடைய எதிரியால நம்மளை அட்டாக் மட்டும் தான் பண்ண முடியும். ஆனால் நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிறது நம்ம கூட யாரு க்ளோஸாக இருக்காங்களோ அந்த பர்சனால மட்டும்தான் முடியும். அது மட்டும் இல்லாமல் எதிரிக்கு உன்னுடைய பலம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். ஆனால் உங்க கூட இருக்கிற நண்பனுக்கு உங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது கிளியராக தெரியும். ஸோ உங்களை ஏமாத்துறாங்க, இல்லை உங்களை முதுகில் குத்துறாங்க, உங்களுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணுறாங்க, இது எல்லாமே ஒரு எதிரியால் பண்ணவே முடியாது. உங்கள் கூட பழகிட்டு இருக்கிற ஒரு நண்பனால் மட்டும்தான் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் எவ்வளவு க்ளோஸாக இருந்தாலும் சரி, அவங்கள ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்புறதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் ஒரு இன்ட் இருக்கும், எல்லா இடத்துலையும் ஒரு சீக்ரெட் இருக்கும். உங்களுடைய மொத்த சீக்ரெட்டுமே உங்களுடைய நண்பர்கள்கிட்ட திணிச்சிடாதீங்க. இன்னைக்கு உங்க கூட இருக்கிற அந்த நண்பன் நாளைக்கு வேற ஒரு பிளேஸ்க்கு போகலாம். உங்களுடைய இன்ஃபர்மேஷன், உங்களுடைய டேலண்ட், உங்களை பத்தி இருக்கிற விஷயங்கள் வெளியில போகும்போது நீங்க அந்த இடத்துல வீக் ஆகுறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இல்லை அப்படிங்கிறத கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க.
நம்பர் த்ரீ, உங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? உங்களுடைய தாட், உங்களுடைய நோக்கம், அது எதுவாக இருந்தாலும் அது வெளியில வந்து சொல்லிடாதீங்க. எப்போ நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்கள் இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி மக்களுடைய மனசுல பதிய ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்னதான் பண்ணாலும் இவன் எதை தான் பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி நினைக்கும் போது உங்களுடைய வேல்யூ அப்படிங்கிறது கம்மியாகும், உங்களுக்கான மரியாதை அப்படிங்கிறது கம்மியாகும். எப்பவுமே பப்ளிக்ல உங்களுடைய ரிசல்ட் அப்படிங்கிறதான் வெளியில தெரியணுமே தவிர நீங்க என்ன பண்ண போறீங்க, இதை தான் செய்ய போறீங்க அப்படிங்கிற விஷயம் முன்னாடியே தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணாலும் அதுக்கு வேல்யூ இருக்காது. உங்களுடைய நோக்கம், உங்களுடைய குறிக்கோள் என்ன அப்படிங்கிறத முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரட்டா வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுடைய லைஃப் ரொம்ப இனிப்பா வந்து மாத்தும். நம்பர் ஃபோர், உங்க மேல ஒரு ஹை வேல்யூ இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய டேலண்ட் அப்படிங்கிறது ஒரு இடத்துல ஷோ ஆகிக்கிட்டே இருக்கணும். நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க, இந்த டிக்டாக் இல்லைன்னா யூடியூப் வீடியோ, இதில் எல்லாமே ஒரு சில பேர் ரொம்ப கிறுக்குத்தனமாக பண்ணுவாங்க. அவங்கள பார்த்து நம்ம சிரிக்க கூட செய்வோம். ஆனால் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க எங்கேயோ ஒரு உயரத்தில் போய் நின்று இருப்பாங்க. நாம இப்பவும் அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருப்போம். பாத்தியா எப்படி போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்போம். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத விட எப்படி மக்களுடைய மைண்டில் நிற்கிறாங்க அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நான் இருக்கேன் அப்படிங்கிறத மக்களுடைய மனசில் திணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே மக்களுடைய மனசுல நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த வந்து திணிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம இதை தான் பண்ண போகிறோம், நம்ம இதை தான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஆக்டிவாக ஒரு பர்சனுடைய மனசில் இருந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மேலே வரதுக்கான சான்சஸ் அப்படிங்கிறது இருக்குது. உங்ககிட்ட என்ன டேலண்ட் இருந்தாலும் சரி, அந்த டேலண்ட்டை வெளியில் வந்து ஷோ பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் இப்படிப்பட்ட பர்சன் அப்படிங்கிற மாதிரி மக்களுடைய மனசில் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு மாதிரியான உச்சத்தை உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக கொண்டு போய் நிற்க வைக்கும். நம்பர் ஃபைவ், எப்பவுமே அடுத்த பர்சன் வந்து உங்களை தேடுற மாதிரி ஒரு பொசிஷனில் வந்து கண்டிப்பாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, இல்லை நீங்கள் ஒரு லவ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பெண் வந்து உங்கள் கூட இருக்கிறாங்க, இல்லை உங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தேவை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கவே செய்யும். உங்களுடைய தேவை எப்போ முடியுதோ அப்போ உங்களை வந்து தூக்கி போட்டுருவாங்க. நம்ம பத்து ரூபா கொடுத்து வாங்குற பெண் பார்த்தீங்க அப்படின்னா அதை கையில் வச்சு எழுதிக்கிட்டே இருப்போம். எங்கே போனாலும் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டே இருப்போம், ரொம்ப பத்திரப்படுத்திக்கிட்டே இருப்போம். அதோடைய தேவை நம்ம எழுதணும் அப்படிங்கிறதுக்காக. அதோடைய ரீபிள் முடிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை நம்ம பத்து ரூபா கொடுத்து வாங்கினாலும் சரி, நூறுரூவா கொடுத்து வாங்கினாலும் சரி, அதை தூக்கி தூர போட்டுருவோம். ஏன் அப்படின்னா அதோடைய தேவை அப்படிங்கிறது முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் ஒவ்வொரு மனிதனும் உங்களுடைய தேவை அப்படிங்கிறது அடுத்தவங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ உங்களை தூக்கி தூர போட்டுருவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பெரிய மனிதனாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களுடைய மனசுல நீங்கள் எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்தவங்க உங்களை தேடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய தேவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்களுடைய தேவையை உங்ககிட்ட வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களை தூக்கி யாரும் தூர போட மாட்டாங்க. உங்க கூட ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நம்பர் சிக்ஸ், உங்களுடைய வாழ்க்கையில அந்த புகழ்ச்சி அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும் எப்பவுமே தலை சாச்சிரவே சாச்சிராதீங்க. தலை சாச்சிங்க அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு உச்சத்துல இருந்தாலும் சரி கண்டிப்பா அதை வந்து டவுன் பண்ணி விட்டுடும். ஏன் தெரியுமா? ஒரு பர்சன் நம்மளை புகழ்ந்து பேசும்போது அந்த போதை அப்படிங்கிறது மனசுல வந்து கிரியேட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் தான் கெத்து, நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள அந்த எண்ணம் அப்படிங்கிறது கிரியேட் ஆகும். இந்த லேர்னிங், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம எதை கற்றுக்க போகிறோம் அப்படிங்கிற தாட் ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்மியாயிடும். ஏன் அப்படின்னா நான் தான் பெரிய ஆளாச்சே, நான் தான் கிங் ஆச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரும்போது அந்த தலைகணம் அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா நம்மளை மேலும் வந்து வளர விடாது. இன்னொன்று முக்கியமானது என்ன அப்படின்னா, அந்த புகழ்ச்சி அப்படிங்கிறது எப்பவுமே ஒரு ஃபேக் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உண்மையான புகழ்ச்சி அப்படின்னா ஒரு நூறு பேர் இருக்கான்னா அதில் ஒரு ரெண்டு மூணு பேர் தான் உண்மையாக உங்களை வந்து புகழ்ந்து பேசுவான். மீதி எண்பது தொண்ணூறு பேர் அது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ்க்காகவும் உங்களை டவுன் பண்ணுறதுக்காகவும் அந்த மாதிரி பேசப்படுற வார்த்தைகள் தான் இந்த புகழ்ச்சி. புகழ்ச்சிக்கு தலை சாச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிகள் கம்மியாகும் அப்படிங்கிறத கிளியராக மைண்டில் வச்சுக்கோங்க. நம்பர் செவன், உங்களுடைய கூட்டம் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் உங்களுடைய வளர்ச்சியும் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சாக்கடையில் அழகான தாமரை வந்து மலர்ந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை யாரும் பார்த்து ரசிக்க மாட்டோம், அது பக்கத்தில் நிற்க மாட்டோம். அதே மாதிரி தான் உங்களுடைய கூட்டமும். நீங்கள் சேர்ற கூட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அது ஒரு வேல்யூவான ஒரு கூட்டமாக இருக்கணும். உங்களுடைய வளர்ச்சிக்கு அது ஒரு படிக்கட்டாக இருக்கிற மாதிரியான ஒரு கூட்டமாக இருக்கணும். ஒன்றுமே இல்லாத ஒரு கூட்டத்தில் அந்த கூட்டத்தில் சேர்ந்தா உங்களுடைய வேல்யூவை டவுன் ஆகும், உங்களை பற்றி தப்பாக பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது அப்படின்னா அது நண்பர்கள் கூட்டம், இல்லை உங்களை சுற்றி இருக்கிற ஒரு ஜாப் கூட்டம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கூட்டம் சரியில்லை அப்படின்னு சொல்லி தோணுச்சு அப்படின்னா அதை விட்டு நீங்கள் வெளியில் வர்றது நல்லது. நீங்கள் ரொம்ப திறமையான ஒரு பர்சனாக இருப்பீங்க, எதை கொடுத்தாலும் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க. பட் உங்கள் கூட இருக்கிற அந்த கூட்டம் ஒரு ஒஸ்டான கூட்டமாக இருந்துச்சு அப்படின்னா அதோட சேர்ந்து நீங்களும் ஒரு பர்சன் அப்படின்னு தான் பேச ஆரம்பிப்பாங்க. ரொம்ப நாள் அந்த கூட்டத்துக்குள்ளவே இருக்கும்போது நீங்களும் அந்த கூட்டத்துக்கு சேர்ந்து அடிக்ட் ஆயிடுவீங்க. உங்களுடைய டேலண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட தெரியாது, அப்படியே மறைஞ்சு போகும். அதனால நீங்க சேர்ற கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்பவே முக்கியம். அது எந்த மாதிரி அப்படிங்கிறத தெளிவாக வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. இந்த ஏழு விஷயங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சரியா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்களோ, எதை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அதை நீங்க நினைக்கும் போது உங்களுடைய கையில இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த ஏழு விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல போற வாழ்க்கை பாடம். இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.